தேர்தல் வரும்போது மட்டும் இவர்களுக்கு முருகன் மீது பக்தி, அவர்களுக்கு ராமர் மீது பக்தி வருகிறது. இங்கு கடவுளையும் கட்சிகளுக்கான அரசியலாக பார்க்கின்றனர் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். அத்துடன் பாஜக எப்போது முருகன் பக்கம் வந்துள்ளது? இங்கு வந்தால் முருகன், அங்கு போனால் ஐயப்பன், ஒடிசா போனால் பூரி ஜெகநாதர். திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடி ராமராட்சிதான் என அமைச்சர் ரகுபதி பேசுகிறார். ராமராட்சி இவ்வளவு கேவலமாகவா இருந்திருக்கும் என நினைக்கிறீர்களா? சாராயத்தால் இறப்பது, தினமும் கொலைகள் நடைபெறுவது, குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை வன்புணர்வு செய்து கொலை செய்வது எல்லாம் இந்த ஆட்சியில் நடைபெறுகிறது. இது கடவுளின் ஆட்சியா? தைப்பூசத்திற்கு முன்பெல்லாம் பொது விடுமுறை விடவில்லை. நான் பேசிய பிறகு என் முயற்சியால் EPS ஆட்சியில் தைப்பூசத்திற்கு விடுமுறை விடப்பட்டது. ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டுகள் அல்லாமல் இப்போது முருகன் மாநாடு நடத்துகின்றனர். இப்போது திமுகவுக்கு திடீரென முருகன் மீது பக்தி வந்துள்ளது. தேர்தல் வரும்போது மட்டும் இவர்களுக்கு முருகன் மீது பக்தி, அவர்களுக்கு ராமர் மீது பக்தி. இப்போது ஏன் பாஜகவினர் ராமர் பற்றி பேசுவது இல்லை? கோவில் கட்டி முடித்து விட்டார்கள். அந்த இடத்திலேயே பாஜக தோற்றுவிட்டது. அதனால் ராமரை விட்டுவிட்டார்கள். இங்கு கடவுளையும் கட்சிகளுக்கான அரசியலாக பார்க்கின்றனர் என்றும் சீமான் கூறியுள்ளார். பழனி முருகன் கோவிலில் தரிசனம் செய்த பின்னர் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் முதலமைச்சர் stalin கலந்து கொள்ள வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச். ராஜா கூறியுள்ளார். அத்துடன் வங்கதேசத்தில் 20% இந்துக்கள் இருந்தனர், தற்போது 7% உள்ளனர். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பேசிய காங்கிரஸ் கட்சியினர் தற்போது வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைக்கு எதிராக பேசவில்லை. பாஜக மட்டுமே உலக இந்துக்களுக்கு ஆதரவாக உள்ளது. கோவிலில் தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். பழனியில் நடக்கவுள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டில் முதலமைச்சர் கலந்து கொண்டால் முதலில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு நெற்றியில் திருநீறு அணிந்து கலந்து கொள்ள வேண்டும். சினிமா உலகை முதல்வர் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது போல் கோவில்களை திமுக மயமாக்க அமைச்சர் சேகர்பாபு முயற்சி செய்வதை கண்டிக்கிறோம். திமுகவில் ஏற்பட்டுள்ள பிளவு மேயர் தேர்தலில் வெளிப்பட்டு வருகிறது என்றும், கோவில் சொத்துக்களை ஆக்கிரமிப்புகளில் இருந்து மீட்க வேண்டும் என்றும், கோவில் கும்பாபிஷேகங்கள் பக்தர்கள் நன்கொடையில் நடைபெறுகிறது. இந்து விரோத தீய சக்திகளிடம் இந்து கோவில்களை காப்பாற்ற வேண்டும். பழனி கோசாலை மாடுகள் பராமரிப்பு இன்றி பரிதாபமாக இருந்தது. அதை வெளிப்படுத்திய என் மீது வழக்கு பதிந்தனர் என்றும் ஹெச். ராஜா பேசியுள்ளார். திருபுவனை அருகே வங்கிக் கடனுக்காக நீதிமன்றம் மூலம் ஜப்தி செய்யப்பட்ட வீட்டின் சுவரை உடைத்து வசித்து வந்த தம்பதி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
செஞ்சி அருகே குறைந்த விலையில் தங்கம் வாங்க வந்த சென்னையைச் சேர்ந்த 5 பேரை நிர்வாணப்படுத்தி 7.70 லட்சம் ரூபாய் மற்றும் நகைகளை கொள்ளையடித்த 11 பேரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை ராமாபுரத்தைச் சேர்ந்தவர் முகமது இப்ராஹிம் ஜவுளிக்கடை நடத்தி வருகிறார். இவர் சில தினங்களுக்கு முன்பு 7% விலை குறைவாக தங்கம் கிடைக்கும் என சமூக வலைதளத்தில் வந்த விளம்பரத்தை பார்த்து அதில் உள்ள மொபைல் எண்ணில் தொடர்பு கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மானை வேட்டையாடிய 3 பேரை போலீசார் கைது செய்து 12 கிலோ மான்கறி, துப்பாக்கி மற்றும் பைக்கை பறிமுதல் செய்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலி சிம் கார்டு மூலம் ஆன்லைன் மோசடி வழக்கில் சிக்கிய விழுப்புரம் அடுத்த சித்தனியைச் சேர்ந்த 2 வாலிபர்கள் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட தனியார் பள்ளி தலைமை ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்டம் புவனகிரி வெள்ளாற்றில் மீனவர் வலையில் கிடைத்த துர்க்கையம்மன் கற்சிலை தாசில்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. புவனகிரி வெள்ளாற்றில் மீனவர் ஒருவர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகில் இருந்து வீசிய வலையில் கனமான பொருள் சிக்கியது. ஆற்றில் இறங்கி சென்று பார்த்தபோது அது சுவாமி சிலை என்பது தெரிய வந்தது. இது குறித்து தகவலின் பேரில் தாசில்தார் தனபதி மற்றும் RI Guganandan, VAO Manivasagan மற்றும் பொதுமக்கள் சம்பவ இடத்திற்கு வந்தனர். சிதம்பரம் தீயணைப்பு படையினர் சிலையை மீட்டதுடன் வேறு ஏதேனும் சிலை உள்ளதா என தேடி பார்த்தனர். மீட்கப்பட்ட 3 அடி உயரம் 50 கிலோ எடையுள்ள பழமையான துர்க்கையம்மன் கற்சிலை தாசில்தார் தனபதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுச்சேரியில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% அரசு ஒதுக்கீடு பெறாததால் சட்டசபையில் இருந்து திமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் குறிப்பிடத்தக்க சாதனை படைத்ததற்கான விஞ்ஞான் ரத்னா விருதை வென்றுள்ள கோவிந்தராஜன் பத்மநாபன் தமிழகத்தின் தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்டவர் என்பது தெரியவந்துள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் சிறந்த பங்களிப்பை அளித்தவர்களுக்கான முதலாவது தேசிய அறிவியல் விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று மாலத்தீவு புறப்பட்டுச் சென்றுள்ளார். சிக்கிமில் இன்று அதிகாலை லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவில் 4.4 பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வரும் இராணுவ வீரர்களில் பெரும் பகுதியினரை திருப்பி அனுப்ப கேரள அரசு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் எங்கள் இதயங்களை கேரள மக்களிடம் விட்டுச் செல்கிறோம் என்று இராணுவம் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளது.